ஒரு கோடை காலத்தில் வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருந்தது. ஒரு நரி பசியுடன் இரை தேடி அலைந்து கொண்டிருந்தது. அது மிகவும் சோர்வாகவும் தாகமாகவும் உணர்ந்தது. அப்போது அது ஒரு திராட்சை தோட்டத்தை கண்டது. அங்கே கொடி கொடியாக திராட்சை பழங்கள் பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தன. அவற்றை பார்த்ததும் நரியின் வாயில் எச்சில் ஊறியது. ஆஹா, என்ன அருமையான திராட்சை பழங்கள்! இவற்றை பறித்து சாப்பிட்டால் என் பசியும் தாகமும் தீர்ந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டது. நரி திராட்சை குலையை பறிப்பதற்காக உயரமாக குதித்தது. ஆனால் பழங்கள் மிக உயரத்திலிருந்ததால் அதனால் எட்ட முடியவில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தது. ஓடி வந்து குதித்தது, நின்ற இடத்திலிருந்தே குதித்தது. ஆனாலும் அதனால் அந்த திராட்சை பழங்களை பறிக்கவே முடியவில்லை. பல முயற்சிகளுக்குப் பிறகு நரி சோர்ந்து போனது. அதற்கு மேல் குதிக்க அதற்கு சக்தி இல்லை. சீச்சி, இந்த பழங்கள் புளிக்கும். நான் நினைத்தது போல் இவை சுவையான பழங்கள் அல்ல. யாருக்கு வேண்டும் இந்த புளித்த திராட்சை என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது. இப்படி சொல்லிக்கொண்டே அந்த நரி அந்த இடத்தை விட்டு ஏமாற்றத்துடன் திரும்பி.